சிம்பிளாக ஹெல்த்தியாக சுகர் இல்லாமல் நம்ம வெல்லத்தை வச்சு பனானா ஹல்வா பண்ண போகிறோம். இது தமிழ்நாடு கேரளா ஸ்பெஷல்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு அஞ்சு வாழைப்பழம் எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு ஃபைனாக இருக்கணும். இதுக்கப்புறம் கால் கப் நெய் ஊற்றிட்டு முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச வாழைப்பழத்தோட அந்த விழுதை போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் ஊற்றணும். மொத்தமாக சொன்ன மாதிரி கால் கப் நெய் தேவைப்படும். இதுக்கப்புறமா வெல்லம் வந்து ஒரு கப் போடுறோம். அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். வெல்லம் வந்து உங்களுக்கு பியூராக இல்லைன்னா நீங்கள் தண்ணியில் காய வச்சு வடிகட்டி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கருப்பட்டி சிரப் ஊற்றலாம், இல்லைன்னா டேட்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம் ஸ்வீட்டுக்கு. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் நல்லா வந்து திரண்டு வரும். இதுக்கு ரொம்ப நெய்யெல்லாம் தேவையில்லை. ஃப்ளேவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது நீங்கள் ரெண்டு வாழைப்பழம் இருந்தால் கூட ஈஸியாக பண்ணிடலாம் ஒரு பத்தே நிமிஷத்தில். ஸோ இது கரெக்டான ஸ்டேஜ். இதில் வறுத்து வச்ச முந்திரியை போட்டு அப்படின்னா அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ஈஸியாக பண்ணலாம்.